வணக்கம். காதலே என் காதலே, இன்னும் எத்தனை காலம் என்னுடன் போராடப் போகின்றாய்? நீ என்னை காதலிக்கின்றாய் என்பதில் கடுகளவும் ஐயமில்லை. என் கரம் பிடிப்பாயா, இல்லை கைவிட்டுச் செல்வாயா? கடைசி வரை உன் இதயத்தை எனக்காக வைத்திருப்பாயா, இல்லை இன்னொருவருக்கு பகிர்வாயா? என் மனதில் அலைமோதும் கேள்விகள் அத்தனைக்கும் உன்னிடத்தில் இருந்து வரும் ஒரே பதில் தெரியாது என்பது மட்டும்தான். காத்திருப்பதா இல்லை விலகுவதா என்று கலங்கி தவிக்கின்றது என் இதயம். என் உணர்வுகளை எங்குமே பகிர முடியாமல், என் தவிப்பை உனக்கு உணர்த்தவும் முடியாமல், இறுதியில் நானும் சொல்ல பழகிக் கொண்டேன் தெரியாது என்ற ஒற்றை வார்த்தை. நன்றி. நான் உங்கள் மணலாறு சிவா.